ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னன்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அழகு ஒன்பது யூனிட் நயனு குறை கடத்தி எலக்ட்ரானிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்துமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணிணா சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ண வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ இன்ஸ்டன் நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கவர்செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும் மற்றபடி நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க எயிட் யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதே போல் வீடியோ எட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம் நைன்த்துக்கான வீடியோஸ் இது ஸோ டென்த்துக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம் அதுக்கான எல்லாத்துக்குமே லிங்க்குமே கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணி வச்சலாம் ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட் கொஷன்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் எலியை நாளில் நிச்சயம் நிச்சய வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் போர்ட் அப்படின்ற சொல்லியிருக்காரு இந்த அளவில் நீங்கள் என்னென்னா கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க இந்த கியூஆர் கோட் யூஸ் பண்ணி நம்ம இன்னுமே நிறையா டீட்டெயில்ஸ் வந்து வேணும்னா இந்த இடத்துல வந்து எடுத்து பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் அறிமுகம் அறிமுகம் நான் எல்லாத்துக்குமே ஃபோலே தான் ஃபுல்லாக படிச்சிங்க அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க நிறையா ஸ்கூல்ஸில் வந்து அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க அதுவை ஸோ அறிமுகம் படுத்தி நிறைய விஷயங்கள் படிச்சுங்க அது வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல் உலக கருணி அதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அது பாக்ஸில் அதை பற்றி தெரிஞ்சிக்கோங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம் திண்மங்களின் ஆற்றல் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் திண்மங்களின் ஆற்றல் பட்டை படம் திண்மங்களின் ஆற்றல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க அடுத்து வந்து பொருளின் பொருளின் வகைப்பாடு பொருளின் வகைப்பாடில் வந்து காப்பா காப்பர்கள் அது மாதிரி நிறைய கொடுத்துருவாங்க குறைகடத்தின் வகைகள் உலர்ந்த குறை கடத்தி அப்படின்னா என்ன இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் படித்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும் ஸோ அப்போ தான் இந்த பாடம் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் புவி புவியிலான குறை கடத்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் என் வகை குறை குறை கடத்திகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறதுலாம் வந்து தேரிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதனால சொல்லியிருக்கேன் நெக்ஸ்ட்டு இந்த இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் பார்த்துக்கோங்க இது வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது எஸ் நூற்றி தொண்ணூத்தொன்பதாக பார்த்துட்டு இருக்குது பிஎன் சந்தி உருவாக்கம் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைமார் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க பிஎன் சந்தி உருவாக்கம் அது வந்து ஃபுல்லாமே ஃபுல்லாக தான் இருக்கும் பிஎன் சந்தி சந்தி டையோடு டையோடு பிஎன் சந்தி டையோடு இருக்குது நெக்ஸ்டு அதுவுமே பார்த்துங்க அதுக்கப்புறம் இம்பார்டன் பார்த்தீங்கன்னா சந்திக்கு இடையேயான சிறப்பு இயல்புகள் இதுமாதிரி இருக்குது நிறையா ஸோ இதில் வந்து திருத்துதல் சந்தி சந்திகளுக்கு இடையான சிறப்பு இயல்புகள்லாம் என்னென்னு பாருங்கள் அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டானது திருத்துதல் அரைநிலை திருத்த மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுருக்கணும் திருத்துதல்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு இதுதான் திருத்துதல் இந்த ரெண்டு லைன் தான் திருத்துதல் அரை அலை திருத்தி மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் அடுத்து வந்து ஸோ கொடுத்துருவாங்க அரைநிலையின் பயனூறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் திருத்துதல்ல அரை அலை திருத்து மின் முறிவு செயல்பாடு டயனாட் சென்சார் டையாய்டு டை சென்சார் டையோடு இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான் ஸோ எல்லாமே தேர்ட்டிகலாக தான் இருக்கும் ஸோ அதனால் எல்லாமே படிச்சிங்க இப்போ ஒரு தடவை ஒரு லெசன்ஸை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம புதுசாக தெரிஞ்சுப்போம் ஸோ அதனால ஃபுல்லாக நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் படிச்சிங்க நிறையா எல்லாம் இல்லை ஸோ தேர்ட்டிகலாக இருக்குது ஸோ கேள்விகளும் கேட்பாங்க சூரிய மின்கலம்னா என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்கங்க சூரிய மின்கலம் வந்து நூ இரநூத்தி பதினொன்றாவது பக்கத்தில் இருக்குது அது இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர் ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னா என்னென்ன தெரிஞ்சுருக்கணும் அதில் இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் பற்றி உங்களுக்கு இதில் சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸுமே கொடுத்துருக்காங்க பக்கம் பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டில் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு இப்படிலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க நிறைய வந்து பொது அடிவாய் நிலையில் டிரான்சிஸ்டர் செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பொது உமைப்பான் டிரான்சிஸ்டர் நிலை சிறப்பு இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸோ எல்லாமே தேர்டிக்கலாக இருக்குது இந்த பாடத்தை பொறுத்த அளவுக்கு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸெலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்பா செயல்படுதல் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்படுதல் அது எப்படி ஒரு டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக எப்படி செயல்படுது அப்படின்றது ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க ஸோ இது வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நல்லா நோட் பண்ணிங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இந்த எய்த் நைன்த் யூனிட்டை பொறுத்த அளவுக்கு இதுதான் டிரான்சிஸ்டரை ஒரு சாவியாக பயன்படுத்துதல் டிரான்சிஸ்டரை பெருக்க செயல்பாடு டிரான்சிஸ்டர் இயற்றிய செயல்பாடு டிரான்சிஸ்டர் பற்றி அதுக்கப்புறம் நிறையா கொடுத்துருப்பாங்க இலக்குமுறை எலக்ட்ரானிகளில் தொடர் மற்றும் இயக்குமுறை சைக் சைக் சைகைகள் அதான் நெக்ஸ்ட்டு கொஷின் நமக்கு தொடர் மற்றும் இலக்குமுறை சைகைகள் இதுவுமே ஒரு இது கொஞ்சம் பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து லாஜிக் கேட்டுகள் லாஜிக் கேட்டுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லாஸ்ட்டு கொஷின்ஸ்னு கூட சொல்லலாம் ஓகேவா இதுதான் வந்து இப்போ நமக்கு இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன் வந்து லாஜிக் கேட்டில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லாஜிக்கில் வந்து பூலியன் சமன்பாடு லாஜிக் செயல்பாடு குறியீடு இதெல்லாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட் பற்றி சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சு தெரிஞ்சிக்கங்க தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸ் போனாங்க கண்டிப்பாக வீடியோ போகலாம் ரொம்ப ஈஸியானது அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட்லாம் போகலாம் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அண்டு கேட் ஆர் கேட் ஆர் கேட் நாட் கேட்லாம் வச்சு உங்களுக்கு நிறையா இருக்கும் காலேஜ் சிலபஸில் ஸோ அதனால் இது தெரிஞ்சுக்கோங்க இப்பயே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சமன் வாழலாம் பாட்டுக்கு அன்று ஆறு இதெல்லாம் அப்புறம் பூலியன் இயற்கணிதம் தான் நெக்ஸ்ட்டு பூலியன் இயற்கணிதம் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன் தான் டிமார்கன் தேற்றங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபைவ் மார்க் த்ரீ மார்க் டூ மார்க் இந்த கொஷின் பேப்பர் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் கொஷின் பேப்பர்ஸில் வந்துடும் ஓகேவா ஓகே டி தேற்றங்கள் இதில் வந்து டி முதன்மை தே முதல் தேட்டரும் இருக்குது அடுத்து வந்து டி இரண்டாம் தேட்டரும் இருக்குது டி இரண்டாம் தேட்டரும் ரெண்டு தேட்டருமே படிச்சுக்கங்க முதல் தேட்டர் மட்டும் த்ரீ மார்க்கில் கேட்கலாம் இல்லை ரெண்டு தேட்டரும் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குது ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் படிச்சுருங்க அவ்வளோதான் இந்த பாடம் முடிஞ்சிருச்சு பாடம் சுருக்கம் வந்துருச்சு பாடம் சுருக்கம் படிச்சிங்கன்னா அந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது உனக்கு ஓரளவு புரிஞ்சிடும் நெக்ஸ்ட் இந்த கருத்து வரைபடம் எல்லாத்தையும் சொல்லுமே கருத்து வரைபடத்தை பார்த்துங்க அது வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் தெரியலன்னா கே கமர்ஸ் ஆக்செல்லாம் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக அதுக்கெலாம் வீடியோஸ் போடலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமர்ஸை சொல்லுங்கள் இல்லை இந்த வீடியோஸ் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அதுக்கு நம்ம எப்படி போலான்றத பார்க்கலாம் அழகு டெனுக்கான வீடியோஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது ஸோ அதேமே போய் பாருங்கள் உங்களுடைய டெனுக்கான வீடியோஸ் வீடியோ கிடைக்கும் வேறு இந்த இந்த வீடியோவில் எதனால் புது விஷயம் கற்றுக்கிட்டேன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இந்த சேனல் உங்கள் எஜுகேஷன் கரியரில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அடுத்த ஒரு நல்ல டீஸ்கான வீடியோஸில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக் கே ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸ் அதாவது அழகு மூணில் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த படம் தான் பார்க்க போகிறோம் இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்ட் எல்லாமே பார்க்கப் போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடின்னா நீங்கள் நம்ம சேல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க கூட கூடிய ஒரு பெலாயன் கிளிக் பண்ணி போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இஷ்ட வரும் வாங்க வீடியோ போகலாம் ஃபர்ஸ்ட் காந்த விசை உயிர் போன்றது அல்லது ஆன்மாவை ஒத்தது உயிரோட்டம் உள்ள உடலில் ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட வெளிப்படுத்தப்படும் பல வகைகளில் அது மனித ஆன்மாவையோ விஞ்சி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு இதை படிச்சுங்க எல்லா பாடத்துமே இந்த மாதிரி ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க அதை எல்லா பாடத்துலையுமே படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு கற்றல் இந்த பாடத்தை நீங்கள் படிக்கும்போது என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்றத நீங்கள் கொடுத்துருக்காங்க இதை இது பண்ணிக்கோங்க இந்த கியூஆர் கோடுமே இப்போ இருக்க கால காலத்தில் இதை யூஸ் பண்ணி நம்ம புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் ஸோ அது பாருங்கள் அடுத்து வந்து காந்தவியல் ஒரு அறிமுகம் எத்தனாவது பக்கம்னா நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது காந்தவியலுடைய அறிமுகம் ஸோ நான் எல்லா யூனிட்லையுமே சொல்கிறது தான் அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க அறிமுகம் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நல்லபடி நல்ல ஈஸியாக சொல்லி கொடுத்துரும் ஸோ அறிமுகத்தை நீங்கள் நல்லா படிச்சுங்க அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள் பு புவி காந்த புலத்தை பயன்படுத்தி திசை அறிவதற்கான பெரும்பான்மையான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அவற்றின் கண்களில் காந்த நுண் உணர்வு உணர்விகள் உணர்வுகளை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஸோ அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ்லேயுமே ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதையுமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு இன்னும் இந்த இதே போல் இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கா பேஜிலுமே கொடுத்துருக்காங்க நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் இது இதிலுமே கொடுத்துருக்காங்க ரொம்ப பெருசாக கொடுத்துருக்குறோம் ஸோ இதெல்லாம் படித்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஏன்னா ஒன் பாக்ஸ் கேட்குறது இல்லை ஜென்ரலான கொஷின்ஸ் கேட்குற இடத்துல இந்தமாதிரி உங்களுக்கு தெரியுமா அந்தமாரி இதில் இருந்து தான் கேட்பாங்க ஸோ அதனால் அதெல்லாம் க படிச்சுங்க காந்தத்தின் அடிப்படை பண்பு இது ஒரு இம்பார்ட்டன் ஃபைமார்க் கொஷின் ஸோ காந்தத்தோடைய அடிப்படை பண்பு எப்படி இருக்கும் இங்கே எஸ்ஸு நார்த்து வெஸ்ட்டு அது எப்படி எந்த திசையில் எப்பயுமே இருக்கும் அதுமாதிரிலாம் இதில் கொடுத்துருப்பாங்க ஸோ அது தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு காந்தத்தின் வகைகள் காந்தம் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க இதையுமே படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு காந்தத்தின் பண்புகள் காந்தம் காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க அதுமே தெரிஞ்சுக்குங்க நெக்ஸ்ட் இந்த படம்லாம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக புரியும் புரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் போ கமெண்ட்டில் போட்டு விடுங்க நம்ம வேணால் வீடியோஸ் பண்ணலாம் அடுத்து வந்து எடுத்துக்காட்டு சம் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த சம் போ போடு பாருங்கள் அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்ட் சம் இருக்குது இந்த சம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்க வடிவியல் நீளம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணில் இந்த எடுத்துக்காட்டு சாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாம் நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நானே பார்த்துருக்கேன் ஸோ இதை படிச்சுருங்க அடுத்து குறிப்புன்னு சொல்லிட்டு அந்த சாமுக்கு சில இம்ஸ் கொடுத்துருப்பாங்க அதில் அதுவுமே பார்த்துக்குங்க காந்தப்புல கோடுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் காந்தப்புல கோடுகள் அதுக்கப்புறம் காந்த பாயம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குது பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு காந்தப்புல கோடுகள் அடுத்து அதோடய சிறப்பு நீர்வுகள் இதெல்லாமே சேர்த்து படிச்சுங்க சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம் சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம் இதெல்லாமே நீங்கள் பாருங்கள் காந்த பாயம்னா என்ன கா சீரற்ற காந்தப்புலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு படம் போட்டு இது பண்ணியிருக்காங்க சீரற்ற காந்தப்புலம் அப்படின்னா என்ன இதெல்லாம் படிச்சிங்க டூ மார்க்ஸில் உங்களுக்கு கேட்கலாம் காந்த பாயம்னால் என்ன சீரற்ற காந்தப்பாயம்னா என்ன சீரான காந்த பாயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நெக்ஸ்ட்டு காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி இது ஒரு இம்பார்ட்டனான கொஷின் ஃபைவ் மார்க் கொஷின் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் படித்து தெரிஞ்சுக்கோங்க இந்த காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி இதை நான் அடிக்கடி என்னென்ன பார்த்துக்கோன்னா எதிர்த்தகவு இருமடி விதி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க ஸோ நீங்கள் ஃபுல்லாமே கூட பார்த்துக்குங்க வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சாவது நூற்றி முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது நெக்ஸ்ட் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கம் காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள காந்த புள்ளியின் காந்தப்புலம் இந்த கொ இந்த கொஸ்டின் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதையுமே படிச்சுக்கோங்க இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இந்த மூணு புள்ளி ரெண்டு ஒன்றில் காந்த இருமுனையின் காந்த சட்ட காந்தகம் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்தப்புலம் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் படம்லாம் போட்டிருக்காங்க ஸோ இதெல்லாம் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ பாருங்கள் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின் நெக்ஸ்ட்டு இதுவுமே இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் காந்த இருமுனையின் சட்டகாந்தம் அது வந்து இந்த கொஷின் வந்து சட்டகாந்தகம் ஓகே இதுவும் சட்ட காந்தம் தான் இது வந்து நடுவறை கோடு இது அச்சுக்கோடு இது நடுவறை கோடு ஸோ இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் சின்ன இதெல்லாம் இருக்கும் ஸோ இதில் நீங்கள் படம்தான் வரைஞ்சு எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இந்த பாக்ஸ்லாம் போடுங்கள் ஒரு ஒன்பது பாக்ஸ் இருக்குது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து சீரான காந்தப்புலத்தில் உள்ள சட்ட காந்தகத்தின் மீது செயல்படும் திருப்பு விசை இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான் ஸோ இதையுமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ இதை படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு காந்த பண்புகள் அதை நம்ம பார்க்க போகிறோம் காந்த பண்புகள் பக்கம் நம்பர் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று காந்த பண்புகள் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துக்குங்க இதில் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன் பாருங்கள் காந்தமாக்கு புலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரால கொடுத்துருக்காங்க அடுத்து காந்த உட்புக்கு திறன் அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது காந்தம்மாக்கு செறிவு அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஸோ காந்தமாக்கு செறிவு அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க ஓரளவுக்கு பருமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இதை எழுதிட்டு இந்த ஃபார்முலா செய்யணும் அடுத்து காந்த தூண்டல் அது மொத்த புலம் அப்படின்னா என்ன காந்த எதிர்ப்பு திறன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஸோ இதெல்லாம் பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இந்த அட்டவணையுமே பார்த்தீங்க அலுமினியத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும் தாமிரத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துங்க ஒவ்வொரு பொருள்லேயும் இப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அடிக்கடியே நான் பார்த்துருக்கேன் ஸோ இந்த சம்முமே போட்டு பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்து இதுவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒரு சம்மு ஸோ இதுவுமே போட்டு பார்த்துக்குங்க காந்த பொருட்களின் வகைப்பாடு காந்த பொருட்களின் வகைப்பாடு இங்கே படிக்கணும் அது காந்த பொருட்கள் என்னென்ன வகைப்பாடு இருக்குது அப்படின்னா டையா டையா காந்த பொருள் பாரா மொத்தம் மூணு இருக்கும்னு நினைக்கிறேன் பாரா ஃபெர்ரோ ஓகே மொத்தம் மூணு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது டையா காந்த பொருளின் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு அதுக்கே பார்த்தீங்கன்னா பாரா காந்த பொருளுடைய பண்புகள் எப்படி இருக்கும்னு கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அடுத்து இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க அதுமாதிரி நீங்கள் பார்த்துருங்க நெக்ஸ்ட்டு வந்து ஃபெரோ காந்த பொருள் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க ஸோ இதெல்லாமே படிச்சுக்கோங்க அடுத்து க்யூரிக் விதி க்யூரிக் விதி வந்து ஒரு டூ மார்க் கொஷின் அதமே பார்த்துங்க ஃபெரோ காந்த பொருள் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸுமே பார்த்துங்க நூற்றி நாற்பத்தி ஏழுமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தற்சுயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க இதில் ஃபெரோ காந்த பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க ஸோ இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து வந்து காந்த தயக்கம் பாடம் ஃபுல்லாமே காந்தம் பற்றி தான் வந்திருக்கும் காந்த தயக்கம் அப்படின்றதில் நான் டூ மார்க் மட்டும் சொல்கிறேன் இங்கே இருக்க பாருங்கள் காந்தம்மாக்கு புலத்தை செலுத்தும் பொழுது பொருள் அடையும் பெருமை காந்தத்தன்மை புள்ளியே தெவிட்டிய காந்த காந்தமாதல் என்று வர இருக்கப்படுது தெவிட்டிய காந்தமாதல் என்றால் என்னன்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்கலாம் ஸோ அதுமாதிரி பார்த்துக்குங்க நெக்ஸ்டு இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க மாக்கு புலம் அப்படின்னு குறித்து காந்த தேக்கு திறன் என்று வரையறுக்கப்படுகிறது காந்த தேக்கு தன்மை அல்லது காந்த தேக்கு திறன் என்றால் என்ன அடுத்து தன் தயக்க இய்ப்பு அடுத்து வந்து இந்நிகழ்ச்சி காந்த தயக்கம் காந்த தயக்கணம் என்ன வன் மற்றும் மின் காந்த பொருள் அதெல்லாம் பாருங்கள் இந்த படமே காட்டி இருக்காங்க வன் பொருள் பொருளுக்கு நெக்ஸ்ட் ஒரு அட்டவணை உங்களை வந்து பண்புகள் அது ஃபெர்ரோ காந்த பொருளா வன் ஃபெர்ரோ காந்த பொருளா மென் ஃபெர்ரோ காந்த பொருளா வன் ஃபெரோ காந்த பொருளான்னு கேட்டிருக்க பார்த்து கொடுத்துருக்காங்க அதுமாரி படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து காந்த தயக்க கண் கண்ணின் பயன்பாடு இதுவுமே இம்பார்ட்டன் தான் ஸோ படிச்சுக்கோங்க நாலு இருக்க போல் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க அதுவுமே போட்டு பாருங்கள் அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலது பெரு பெருவிரல் விதி பக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வலது பெருகை பெருவிரல் விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது ஸோ இது வந்து பெருவிரல் மின்னோட்ட பாயும் திசை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின் இது படிச்சிங்க நெக்ஸ்ட்டு பேஜில் நமக்கு மேக்ஸ் மேக்ஸ் வெல்லின் வலது கை திரு தெருகு விதி இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதையுமே பார்த்துக்குங்க நம்ம அதாவது டூ மார்க் த்ரீ மார்க்ஸாக இந்த கேள்வி கேட்கலாம் அடுத்து வந்து பயாட் சார்ட்ஸ் விதி பயோட் சாவர்ட் சாவர்ட் விதி ஓகேவா வா பயட் சாவர்ட் விதி இதில் வந்து விதி மட்டும் தான் இருப்பாங்க ஓகே இது பயர்ட் சாவார்ட் விதியின் வரை எரை மற்றும் விளக்கம் இது வந்து ஒரு வெரி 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 இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ இதை வந்து நம்ம அதிகமான மாரி இருக்காது தேரியட்டிக்கலாக தான் இருக்கும் அண்ட் ப்ராக்டிக் அதாவது சம் போகிற மாதிரியும் கொஞ்சம் இருக்கும் ஸோ பார்த்து இதை இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க பயட் சாவட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம் இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதுவுமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த சம் போகிறதுக்கு நெக்ஸ்ட்டு மின்புலம் காந்தப்புலம் இது ரெண்டுக்கும் இருக்க வேறுபாடு கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் அது மாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்க குறிப்பெல்லாம் படிச்சுக்குங்க மின்னூட்டம் பாயும் நீண்ட நேர கடத்தினால் ஏற்படும் காந்தப்புலம் இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் கொஞ்சம் டெல்டா அப்படி இப்படின்னு வரும் பட் இருந்தாலுமே புரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும் ஸோ இந்த கொஸ்டின் பண்ணீங்க அந்த படம் வரையணும் நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதி நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாக எழுதணும் இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாக நீங்கள் எழுதி தான் ஆகணும் ஸோ எழுதிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் வந்து ஃபைனல் ஆன்சர் இந்த இடத்துல முடியுது பாருங்கள் ஃபைனல் ஆன்சர் இங்கே முடிவு பாருங்கள் இதுதான் ஃபைனல் ஆன்சர் மூணு மூணு முப்பத்தி ஆறு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் தான் மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ சுருளின் அச்சு வழியே ஏற்படும் காந்தப்புலம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் தான் பட் மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு படிங்க நெக்ஸ்ட் இதை வேணால் படிக்க முடிஞ்சால் படிச்சிக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேஞ்சன் விதி டேஞ்சன் விதி வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் டேஞ்சன் விதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க டூ மார்க் கொஷின் பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஒன்று வருது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த அட்டவணை பார்த்தீங்க இடஞ்சூழியாக பாழை மின்னோட்டம் வளஞ்சூழியாக பாய் மின்னோட்டம் இப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்க ஒன் மார்க்ஸ்ல ஸோ ட்ரஸ்ட்டான கேள்வெலாம் கேட்கும்போது இதெல்லாம் கேட்டு வச்சுருவாங்க ஸோ அதனால தான் நான் எல்லாத்துக்குமே சொல்லிகிட்டு இருக்கேன் அதனால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அளவுக்கு படிங்க ஆனால் நல்லா படிக்கிற பசங்கள் நிறைய படிங்க டுவெல்த்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஆம்பியரின் சுற்று விதி இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக ஹைமார்க் கொஷின் ஆம்பியரின் சுற்று விதி ஸோ ஆம்பியரின் சுற்று விதி வரையறை மற்றும் விளக்கம் இதில் வரையறை இதை கொடுத்துருக்காங்க ஸோ இதாக இருக்காங்க ஃபார்முலா இது பார்த்திங்கன்னா இந்த இது படிச்சிங்க நெக்ஸ்ட்டு வந்து ஆம்பியரின் சுற்று விதியை பயன்படுத்தி மின்னோட்டம் பாயும் முடிவிலா நீளம் கொண்ட கம்பினால் ஏற்படும் காந்தபுழம் இதை கண்டுபிடிக்கிறது இது மாதிரி இம்பார்ட்டண்டான மார்க் கொஷின் தான் ஸோ இதுவுமே பார்த்துங்க அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சமயம் கொடுத்துருக்காங்க மூணு புள்ளி பதினஞ்சு இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஸோ நான் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான் அந்த கொஷின் மட்டும் கேட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க ஸோ சமயமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ அதனால் அதையுமே பார்த்துக்குங்க அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மின்னோட்டம் பாயும் நீண்ட வரி சுருளினால் ஏற்படும் காந்தப்பள்ளம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான் ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க இதுக்குமே லாஸ்ட்டாக மூணுக்குள்ளே பதினாறு சமை கொடுத்துருக்காங்க ஸோ அதேமாதிரி பார்த்துங்க அடுத்து உங்களுக்கு தெரியுமா சொல்ல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க வட்ட சுருள் இதை வந்து சும்மா ஊரெலாம் படித்து தெரிஞ்சுக்கிங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது புரியுது அப்படின்னா இது கூட போட ட்ரை பண்ணுங்கள் வட்ட சுருள் அப்படின்லாம் என்னென்னு தெரிஞ்சிக்கங்க ஏன்னால் நம்ம நிறையா விஷயம் மோட்டர்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்துருக்கோம் ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுருக்கணும் அடுத்து வந்து லாரன்ஸ் விஜய் இது வந்து வெரி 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 இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் லாரன்ஸ் விசை ஸோ இதுவுமே பார்த்தீங்க லாரன்ஸ் விசையில் வந்து காந்தபுலத்தில் இயங்கும் மின்தொகல் ஒன்று உணரும் விசை இந்த கொஷின் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டான ஃபை ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதுக்கு நீங்கள் இந்த படமும் போடணும் படம் வந்து இந்த கையிலாம் வரி வேணாம் இந்த மூணு அன்புக்குறி இந்த இந்தமாதிரி மூணு அம்புக்குறி போட்டு இங்கே டீட்டா பி எஃப்எம் யூ இதெல்லாம் போட்டீங்கனாலே போதும் ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான் இங்கே இது எழுதணும் இங்கே எழுதணும் இதெல்லாம் எல்லாம் தேரிட்டிக்கலாக தான் இருக்கும் ஸோ படித்து எழுதுங்க நெக்ஸ்ட்டு அது கீழேயுமே சம்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் நீங்கள் பாருங்க சீரான காந்த உள்ள உள்ள மின்தொள்களின் இயக்கம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் தான் நிறையா கொஸ்டின் இருக்கிற மாதிரி தான் தெரியும் ஆனால் நீங்கள் சின்ன பசங்களை டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்க போகிற படிக்கிறீங்க நெக்ஸ்ட்டு காலேஜ் போகும்போது உங்களுக்கு புக்கு கூட தர மாட்டாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸோ நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா சில கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தா போதும் அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன் சீரான காந்தபுரத்தில் உள்ள மின்தொகின்னு இயக்கம் ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் ஒரு எட்டு இது இருக்குது ஸோ பார்த்து படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட் கொஷின் என்னென்னு பார்க்கலாம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்தொம்பது ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம்மு ஸோ நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன் ஸோ இது ஒரு இம்பார்ட்டனாக சம் மூணு புள்ளி பத்தொம்போது ஸோ இந்த சமயமே பார்த்துக்குங்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூ நூற்றி எழுபத்தி ஒன்றில் இருக்குது நூற்றி எழுபத்தி மூணு இந்த இந்த குறிப்புகள்லாம் படிச்சுக்கோங்க இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்று செங்குத்து செங்குத்தாக செயல்படும் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தின் மின்தொகை இயக்கம் திசைவேகத்தை திசைவேக தேர்ந்தெடுப்பான் ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்டான சம்மதான் ப பார்த்துக்குங்க நான் சொல்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்கிறதுக்கு காரணம் நிறையா தடவை அந்த கேள்வியெலாம் நான் பார்த்துருக்கேன் அடுத்து இது மைக் சைக்கோட்ரான் சைக்கோட்ரான் ஓகேவா சைக்கோட்ரான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் வெரி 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 நிறையா கொஷின் பேப்பர்ஸ்ன்னு இந்த கே அந்த கேள்வி பார்த்துருக்காங்க சைக்கோட்ரான் விண்தொகலை முடுக்கு வைத்து அவை பெரும் இயக்க ஆற்றலை பயன்படுத்த உதவும் கருவியே சைக்கோல்ரான் ஆகும் சைக்கோல்ட்ரான் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் டூ மார்க்ஸ் ஓகேவா இல்லை எது இருக்கீங்க இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க உருவாக்குனாங்க தத்துவம் என்ன அதில் இருக்க தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க அந்த படம் ரொம்ப முக்கியம் இது வரையணும் ஸோ இந்த பாக்ஸை தான் போட போகிறீங்க இதில் சும்மா ஸ்டோரி எழுதணும் இதை எழுதிட்டால் முடிஞ்சிச்சு இந்த குறிப்பு நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம்மு வந்து இம்பார்ட்டன்ட் இந்த சம்மு நிறைய இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க இந்த கொஷனில் கூடவே ஸோ இந்த சம்முமே நீங்கள் பார்த்துக்கணும் அடுத்து காந்தபுலத்தில் உள்ள மின்னோட்டம் பாயும் கடத்தியின் மீது செயல்படும் விசை இந்த இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான் ஸோ இந்த படம் வரைய வேண்டியது வரும் நிறைய படம் வரைய வேண்டியது வரும் நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கனாலே நிறைய படம் வரைய வேண்டியது வரும் நெக்ஸ்ட் இதெல்லாம் போட வேண்டியது வரும் அடுத்த ஓரளவுக்கு பாருங்கள் நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது தான் புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணுன்ற எந்த அவசியமும் இல்லை உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதுங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுங்க மற்றவங்களுக்குமே அது புரியணும் புரிஞ்சாதான் நீங்கள் எழுதுறது கரெக்டுன்னு அர்த்தம் அடுத்து ப்ளம்மிங் இடது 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 கை விதி இது வந்து அடிக்கடி கேட்பாங்க டூ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க ஸோ இது ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தான திசையில் உள்ளவாறும் இறுதியில் ஆள்காட்டி விரல் நடுவிரல் மற்றும் பெருவிரல் நீட்டி வைக்கும் பொழுது ஆள்காட்டி விரல் காந்தபுலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையையும் காட்டினால் பெருவிரல் கடத்தி உணர்வு விசையின் விசையை காட்டும் இதுதான் ப்ளம்பிங் இடக்கை விதி ஸோ அதை படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து நீண்ட இணையான மின்னோட்டம் பாயும் இரு இடையே ஏற்படும் விசை ஸோ இதுமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் ஸோ ஃபைவ் மார்க்குமே கேட்க சான்ஸ் இருக்குது ஸோ த்ரீ மார்க் தான் அதுக்கேடி கேட்டிருக்காங்க போல் கேட்டிருக்காங்க நான் த்ரீ மார்க்ஸ் தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் ஸோ இதை போடுங்க இந்த இதெல்லாம் போடுங்க கொஞ்சம் தான் இருக்குது ஸோ அதனால் எத்திரி மார்க்காக மாற்றிட்டுருப்பாங்க போல் நெக்ஸ்ட்டு வந்து காந்த புலத்தின் மின்னோட்டம் சுற்றின் மீது செயல்படும் திருப்பி விசை ஸோ அதெல்லாம் நான் படிக்கலை போல் பட் இம்பார்ட்டனாக இருக்கலாம் உங்கள் விருப்பம் நீங்கள் படித்தா படிங்க ஏன்னா நான் அதை படிக்கலை அதனால் நான் அதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பலை இயக்க சுழலின் கால்வானா மீட்டர் கால்வானா மீட்டர் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் ஃபுல்லாக படித்து பாருங்கள் கால்வானா மீட்டர்ஸ்னால் என்ன அது என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்ற பற்றி இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ரெண்டு மூணு ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணால் போதும் அடுத்து மின்ன மின்னோட்ட உணர் மின்னோட்ட உணர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அதுக்கு இந்த பேராக்ராஃப் கேட்டு இந்த இது எதுனா போதும் நெக்ஸ்ட்டு மின்னழுத்த வேறுபாட்டு உணர்திறன் என்றால் என்னன்னு கேட்பாங்க இது கேட்டு இது எதனா போதும் டூ மார்க் கொஷின்ஸ் நெக்ஸ்ட்டு வந்து கால்வனா மீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல் இந்த கேள்வி நிறையா கொஷின் பேப்பர் சொல்ல வரும் பா இதை படிச்சிங்க பக்கம் நூற்றி எண்பத்தி மூணு கால்வனா மீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல் அம்மீட்டரை கால்வனா மீட்டராக மாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும் ஸோ அதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள் இந்த இந்த இதை வந்து எப்படி பண்ணுறது இந்த படம் வரையணும் ஸோ இந்த இதில் ஸ்டோரிலாம் கொஞ்சம் ரைட் பண்ணுற மாதிரி வரும் அதுக்கப்புறம் இதெல்லாம் எழுதணும் ஸோ இந்த பாக்ஸ் போடணும் இந்த பாக்ஸ் போடணும் நெக்ஸ்ட்டு வந்து இருக்குது பாருங்கள் கால்வானா மீட்டரையே வேர்ல்டு மீட்டராக மாற்றுதல் இந்த ரெண்டு கேள்வியில் எதனா ஒரு கேள்வி அடிக்கடி வந்துடும் அடிக்கடி இந்த கேள்வி ரெண்டு கேள்வியில் எதனா ஒன்று வந்துடும் ஸோ இதை இது எல்லாமே படிச்சுக்கங்க இந்த படம் வரையணும் ஸோ இதெல்லாம் போடணும் ஸோ இதெல்லாம் பார்த்து போட்டுக்குங்க அதான் இதோட இந்த பாடம் முடியுது ஸோ இந்த பாடம் சுருக்கம் படிச்சுங்க இந்த பாடத்தில் மொத்தமாக நம்ம இது வரைக்கும் என்ன தான் படிச்சுருக்கோம் அப்படின்றது ஃபுல்லாக இந்த பாட சுருக்கம் நம்ம படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கால்பானாமீட்டர் அம்மீட்டர் இது வந்து ரெண்டுமே இம்பார்ட்டான கொஸ்டின் அம்மிட்டர் கால்பானாமீட்டர் மாதிரி தான் அம் கால்பனாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல் ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இம்பார்ட்டான கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பேஜ் நம்பர் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க தொண்ணூறு நூற்றி நாலு நூற்றி ஏழு இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு ஸோ அதெல்லாம் என்ன நான் இருக்குன்னு பார்த்துருமா தொண்ணூறு தொண்ணூறில் வந்து தொண்ணூறில் பக்கம் நம்பர் தொண்ணூறு தொண்ணூரில் மின்தடை தொடங்கிணைப்பு மற்றும் பக்க இணைப்பு அது இருக்குது ஸோ இப்போ பிடிஎஃபில் பேஜஸ் மாறி இருக்குது ஸோ அதனால தான் கோபமாக இருக்குது ஸோ புக்கில் நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்துக்குங்க தொண்ணூறு நூற்றி நாலு நூற்றி ஏழு ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது ஸோ இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது பட் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்ல விஷயம் வீடியோஸில் பார்க்கலாம் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ இது போல் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன் வேறு ஏதாவது வேறு ஏதாவது சப்ஜெக்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு நிறைய பார்க்கலாம் இந்த வீடியோக்கான இந்த ஃபிசிக்ஸ் டுவெல்த்து ஃபிசிக்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் வீடியோவும் போட்டிருக்கோம் அதுக்கான லிங்க்மே உங்களுக்கு கே டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பத்தும் பத்து பத்து லெசன்ஸ் இருக்குது பத்து லெசன்ஸ்குமே நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம் அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் வேணால் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்ல விஷயங்கள் வீடியோஸில் பார்க்கலாம் நன்றி உங்களுக்கான விமர்சனங்கள் இந்த வீடியோ கொடுத்து உங்களுடைய விமர்சனம் கண்டிப்பாக கேட்க தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸில் அது நன் நல்லதாக இருந்தாலும் சரி இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணாலும் சரி ஸோ கே கமெண்ட் சாக்சை ஒன்று சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிறேன் ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்போ தான் குட்டாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க முடியும் ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் அதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் உட்காந்து திரும்பி இந்த சீரியஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ நீங்கள் இது இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கே கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணுவேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை நல்ல பார்க்கலாம் நன்றி வணக்கம்